ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. பரபிரம்ம ருத்ரகாயத்ரி ஞானஸ்தலத்து நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த 10 நாட்கள் அப்படிங்கிறது கன்னி லக்னத்திற்கு இந்த பதிவில் அக்டோபர் 11 முதல் அக்டோபர் 20 வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கோம். அக்டோபர் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு உத்திராட நட்சத்திரம். ஒரு பாதம் என்பது தனுசு ராசியில் இருக்குது. 2, 3, 4 பாதங்கள் மகர ராசியில் இருக்குது. 4ஆம் இடத்துல சந்திரன் நண்பகல் 11:40 வரைக்கும் தனுசில் இருக்கார். அதுக்கு பிறகு மகரத்தில் இருக்கார். இந்த உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே சூரியன் வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். அதனால் இன்றைக்கி நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய திறமைகளெல்லாம் பாராட்டப்படும். வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். பணவரவு நல்லாயிருக்கும். எதிர்பாராத சில பணவரவு வர்றதும் நல்லாயிருக்கும். வளர்ச்சிகள் கிடைக்கும். அதாவது நமக்கு சுக்கிரன் அப்படிங்கிறதும் இன்றைக்கி குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியன் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாயும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம் இதெல்லாம் வந்து வளரக்கூடிய பாவங்கள். அப்படிப்பட்ட வளர்ச்சி தரக்கூடிய பாவங்கள் வந்து தொடர்பில் இருக்கும்போது அன்றைய நாள் வந்து நமக்கு சிறப்பாக இருக்கும். மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். அரசு வழி, அரசியல் வழி இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கும். அக்டோபர் 12ஆம் தேதி சனிக்கிழமை திருவோண நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு 5ல் சந்திரன் இருக்கார். மகிழ்ச்சி, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, என்ஜாய்மெண்ட்டு, குழந்தைகளோட பாசம் நேசம், கணவன் மனைவி உறவில் ஒரு ஆதாயம், அன்பு பரிமாற்றங்கள், எல்லா குடும்ப உறவுகளோடையும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும், மகிழ்ச்சியும் நன்றாக இருக்கும். மறுநாள் அக்டோபர் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரம். இப்போ மகர ராசியில் 2 பாதம், கும்பராசியில் 2 பாதம். நண்பகல் 3:42க்கு சந்திரன் கும்பராசிக்கு போயிடுவார். இப்போ செவ்வாயும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்று 9ஆம் இடம் 10ஆம் இடத்துல குருவோட பரிவர்த்தனை ஆகிறதுனால இன்றைக்கும் வந்து தொழில் பலம் சிறப்பாக இருக்கும். சில மாற்றங்கள் நடத்தினாலும் அதில் டெவலப்மெண்ட் இருக்கும். அந்த மாற்றங்களால் டெவலப்மெண்ட் நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஃபீல்டு மாறும், அல்லது ஒரு சிலருக்கு இடம் மாறும். அது மாதிரி விஷயங்களுக்கு ஒரு சிலர் வந்து ரிலீவ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது ரிட்டையர்மெண்ட் மாதிரி. மற்றபடி இந்த அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கிறதுனால நமக்கு இந்த செவ்வாயினுடைய ஆதிபத்தியம்ங்கிறது நமக்கு 3ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் உடையவர். அப்போ ஒரு எதிர்பாராத ஒரு மன எமோஷனுக்கு கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். செவ்வாய் கிரகம் எப்போவுமே கன்னியா லக்னக்காரர்களுக்கு முன்கோபத்தையும் ஒரு பதட்டத்தையும் சிறு சிறு விபத்து சம்மந்தப்பட்ட கேரக்டரையும் வச்சுருக்கு. அது வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்கிறத பொறுத்து தான் நம்ம அதை பார்க்கணும். எல்லாருக்குமே வந்து அப்படி இருக்குது. ஆனால் இயற்கையாகவே ஜென்ரலாக என்ன பண்ணணும்னா மனக்குறைன்னு வச்சுக்கலாம். கன்னியா லக்னக்காரர்களுக்கு எப்போவுமே அந்த மனோ பயம் இருந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 3ஆம் இடம் வந்து 8ஆம் இடத்தோட தொடர்பாகுது. அதனால் என்ன ஆகும்னா இந்த மன ரீதியான ஒரு பதட்டம், அதில் அந்த செவ்வாயினுடைய நட்சத்திரம் வரும்போது கேர் எடுத்து பார்த்துக்கணும். மறுநாள் திங்கட்கிழமை அக்டோபர் 14 சதய நட்சத்திரம். நமக்கு 6ஆம் வீட்டில் சந்திரன் ராகுடைய நட்சத்திரத்துக்கு போகும்போது சனியும் இன்னைக்கு சதயத்தில் இருக்கார் இல்லையா? அப்போ சனி சந்திரன் சேர்க்கை பலனை கொடுக்குறாங்க. அதனால் வேலையில் வந்து நல்ல அமைப்புகள் கிடைக்கும், நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். என்ன கொஞ்சம் அதிருப்தியான மனநிலை, சஞ்சலப்பட்ட மனநிலை, கொஞ்சம் எதிரிகள் தொல்லை, ரூமர்ஸு, இது மாதிரி விஷயங்கள் அல்லது உடல் அசௌகரியங்களும் சிறிதாக ஏற்படுத்தும். பொருளாதாரத்துக்கு நல்லாயிருக்கும். மறுநாள் அக்டோபர் 15 செவ்வாய்க்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். நம்மளுக்கு ஏற்கனவே குரு 9, 10 செவ்வாயோட நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கியிருக்கிறனால சிறப்பாக இருக்குது. சுக்கிரனும் குருவோட தொடர்பில் இருக்கார். வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். பேச்சினால டெவலப்மெண்ட்டு கிடைக்கும். ஆன்மீக சம்மந்தப்பட்ட காரியங்கள், மேல் படிப்பு சம்மந்தப்பட்டவை இதெல்லாம் வந்து டெவலப்மெண்ட் கொடுக்கும். ஒரு பாராட்டு கிடைக்கும். அக்டோபர் 16 உத்திரட்டாதி நட்சத்திரம். 7ல் சந்திரன் ராகுவோட சேர்ந்துடுறார். ராகு தான் உத்திரட்டாதியில் போயிட்டுருக்கார். அப்போ சந்திரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறதுல மனசுக்கு அதீதமான எண்ணங்கள் உருவாகும். அதீதமான வேகம், அதீதமான படபடப்பு, உடனே நமக்கு நடக்கணுங்கிற ஒரு அர்ஜு, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா ராகு நம்ம ஜனன ஜாதகத்தில் கெட்டவராக இருந்தால் நம்பக்கூடாதவர்களை நம்ப சொல்லிடும். நல்லதாக இருந்தாலும் நம்ம வந்து இதில் கொஞ்சம் அந்த பார்த்து பழகிட்டோம் அப்படின்னா சேஃப்டியாக இருந்துக்கலாம். இந்த 7ஆம் இடத்துல ராகு சந்திரன் சனி மாதிரி வேலை பார்க்கும்போது சனி 6ல் இருக்கார் இல்லையா, அதனால் கணவன் மனைவி உறவு பழக்க வழக்கங்கள் எல்லாம் கொஞ்சம் பிரிவினை வாதங்கள் வரும். மறுநாள் அக்டோபர் 17 ரேவதி நட்சத்திரம், மாலை 4:20 வரைக்கும் புதனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னாதிபதியே புதன் தான். அப்போ அந்த புதன் வந்து நமக்கு சுவாதி நட்சத்திரத்தில் 2ஆம் இடத்துல இருக்கிறனால இன்றைக்கி பணம் சம்பாதிக்கிற ஈடுபாடுகள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் சில பணத்துக்கு வரத்துக்கு உண்டான சூழல் வந்து நம்ம உருவாகும். புதிய சந்திப்புகள் கிடைக்கும், புதிய கஸ்டமர்ஸ் கிடைக்கும். அதனால் டெவலப்மெண்ட்ஸு நல்லாயிருக்கும்.
அதாவது ராகு தான் நமக்கு பணம் தர்ற கிரகம். ஆனால் நம்ம ஜனன ஜாதகத்தில் ராகு என்ன வலிமைங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அக்டோபர் 18ஆம் தேதி நம்ம அஸ்வினி நட்சத்திரம், அதாவது முத நாளே 4:30க்கு ஆரம்பிச்சிருது வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் ஃபுல்லாக இருக்குது. அப்போ சந்திரன் வந்து மேசராசிக்கு போனாலே நமக்கு 8ல் போகிறாருன்னு அர்த்தம். அப்போ கேது வேறு நம்ம லக்னத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இன்றைக்கி வந்து ஆன்மீக நாட்டம், ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸில் இறங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பயம் இல்லாமல் இருக்கும். கேது வந்து மன தடுமாற்றத்தை கொடுக்குறவர், மன பேதலிப்பை கொடுக்குறவர். ஸோ அதில் வந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் கேர் எடுத்துக்கணும். வெறும் புது நிகழ்வுகள், புது திட்டங்கள் இதெல்லாம் தள்ளி போடணும். 8ஆம் இடம் என்பது நமக்கு பொருளை இழப்பது அல்லது உறவில் வந்து சங்கடங்களை ஏற்படுத்துறது, ஏதோ ஒரு வகையில் மனசு சங்கடப்படுறது. சந்திரன் என்பது மனோகாரகன். 11ஆம் அதிபதியான சந்திரன் வந்து நம்மளுக்கு விருப்பங்களை வந்து நிறைவேற்றுவாராங்கிற கேள்வியை கொடுக்குறாரு. அவர் 8ஆம் இடத்துல போய் கேது சாரத்தில் போய், கேது நம்மளுக்கு லக்னத்தில் சந்திரன் சாரத்தில் போய் இந்த 1 8ங்கிற பரிவர்த்தனை நல்லதல்ல. மறுநாள் அக்டோபர் 19 சனிக்கிழமை பரணி நட்சத்திரம் காலையில் 10:46 வரைக்கும் இருக்குது. முத நாள் மத்தியானம் 1 மணிக்கே ஆரம்பிச்சிருது பரணி நட்சத்திரம், அதாவது வெள்ளிக்கிழமை. அப்போ 8ல் சந்திரன் இருக்கிறாரு. சுக்கிரன் என்ன ஆகிறாரு அப்படின்னா நமக்கு அனுஷ நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். 3ஆம் இடத்துல 8ல் சந்திரன் இருந்து சந்திரன் என்ற நட்சத்திராதிபதி 3ஆம் இடத்துல சனி நட்சத்திரத்தில் வந்து உட்கார்றார். அப்போ இதில் வந்து கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கவங்க எல்லாம் நிதானமாக நடந்துக்கிறது, வயதானவர்கள், ரொம்ப ஆப்ரேஷன் பண்ணுற கண்டிஷனில் இருக்கவங்கெல்லாம் இன்றைக்கி நாளை வந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி ஆப்ரேஷன்கள் திட்டமிட்டு இருந்ததுன்னா கரெக்டான ஜோதிடம் பார்த்து அந்த நட்சத்திரம் டேட்டு கரெக்டு தானா அப்படின்னு பார்த்துக்கணும். ஏன்னா 3 8 தொடர்பு அப்படிங்கிறது வந்து ஆயுளுக்கு நல்லதல்ல. மற்றபடி நார்மலாக ஆக்டிவிட்டீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி வந்து கஷ்டங்கள் இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும். அதே நேரத்தில் வேலை சார்ந்த விஷயங்கள் வந்து நன்றாக நடக்கும். உறவு சார்ந்த விஷயங்கள் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அக்டோபர் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் காலையில் 8:30 ஆரம்பித்து இடையில வந்து இந்த சனிக்கிழமை வந்து காலையில் 10:46க்கு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அதாவது சூரியனுடைய நட்சத்திரம்.
இது ரெண்டாம் பாதம், கார்த்திகை ரெண்டாம் பாதம் ரிஷபராசியில் வர்றது வந்து சாயந்தரம் 4 மணிக்கு. மறுநாள் 8:30 வரைக்கும் இந்த சூரியனுடைய நட்சத்திரங்கிறது நமக்கு நன்மைகளை பண்ணும். சூரியன் வந்து செவ்வாயை போல் செயல்படுறாரு. செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனையில் இருக்காங்க. நல்ல வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக்கூடிய நல்ல நாள் இது. வளர்ச்சிகள் நிறைய உண்டு. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அந்த நட்சத்திர கார்த்திகை முடிஞ்சு ரோகிணி நட்சத்திரம் தொடங்குது. அப்போ இது சந்திரனுடைய நட்சத்திரம். 9ல் சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கனால இன்றைக்கி வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டு, குடும்ப உறவுகள் மகிழ்ச்சி, புது காரியங்கள், அதாவது வீட்டில் சுப காரியங்கள், குழந்தை பேர், கணவன் மனைவி, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. மற்றும் நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரி வகை, வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாடு சார்ந்த கல்வி, இந்த விஷயத்துக்கெல்லாம் சாதகமாக இருக்குன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.